உத்திரமேரூரில் ஜமாபந்தி வருவாய் தீர்வாயம் சிறப்பு முகாமில் பொதுமக்களிடமிருந்து வருவாய்த்துறை சார்ந்த இருநூத்தி பத்து மனுக்கள் பெறப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா அலுவலகத்தில் ஜமாபந்தி முகாம் உத்திரமேரூர் வட்டத்திற்கு உட்பட்ட வருவாய் தீர்வாயம் சார்பில் இன்று துவங்கப்பட்டது. ஜமாபந்தி முகாமானது வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிறைவடையும். இன்று துவங்கிய ஜமாபந்தியில் திருப்புலிவனம் குறுவட்டங்களை உள்ளடக்கிய வெங்கச்சேரி, கடம்பர் கோவில், கருவே கருவேப்பம்போட்டி, மருதம், மருத்துவான்பாடி, கடல்மங்கலம், ஒழுகரை, வெங்காரம், சிலாம்பாக்கம், புத்தளி உள்ளிட்ட பல்வேறு குக்கிராமங்களுக்கு நடைபெற்றது. இதில் வருவாய் தீர்வாய முகாமில் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை ஜமாபந்தி அலுவலரும், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாலாஜி கலந்து கொண்டு மனுக்களை பெற்று ஜமாபந்தி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது திருப்புலிவனம் கிராமத்தை சேர்ந்த இருவர் பட்டா மாற்றம் செய்ய கோரி கொடுத்த மனு மீது ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு பட்டா மாற்றம் செய்வதற்கான ஆணை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் வட்டாட்சியர், திருப்புலிவனம் குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் தயாளன் உள்ளிட்ட உத்திரமேரூர் தாலுகாக்களை சேர்ந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.